வணக்கம். பாரதம் ஒரு பெரிய பேரழிவில் இருந்து கடவுளின் அருளால் காப்பாற்றப்பட்டதென்று சொன்னால் அதில் எந்த மிகைப்படுத்தலும் இல்லை. நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் என்ற போர்வையில் இருந்த தீவிரவாதிகள் சேர்ந்து உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய பாரதம் முழுவதையும் இரத்த புனலில் மூழ்கடிக்கும் வகையிலான தீவிரவாத தாக்குதல்களை திட்டமிட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாரதத்தின் உளவு அமைப்புகள், போலீஸ் படைகள் மற்றும் ATS ஆகியவற்றின் பெரும் முயற்சியும் அவர்களின் துல்லியமான தலையீடும் தான் பெரிய அழிவுகள் பிற நகரங்களில் நடக்காமல் தடுத்துள்ளன. தலைநகர் டெல்லியில் ஒரே ஒரு இடத்தில் நடந்த வெடிப்புடன் அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த பிரச்சனை முடிந்துவிட்டதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் பதிலாகும். பாரதம் ஒரு பெரிய அபாயத்தை எதிர்கொள்ளப் போகிறது. பாரதத்தில் பெருமளவில் தீவிரவாத தாக்குதல்கள் நடக்க வாய்ப்புள்ளது. அதிகாரிகள் மட்டுமல்ல, பொதுமக்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் பல நேரங்களில் கூறுவதுண்டு. ஏனென்றால் உலகின் முன்னால் பாரதத்தின் இந்த வளர்ச்சியும் பாரதத்தை சுற்றியுள்ள நாடுகளில் நடக்கும் அராஜகமும் பிற வெளிநாட்டு சக்திகளுக்கு பாரதத்தின் மீதுள்ள அடங்கா பகையும் அதேபோல் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு பாரதத்தின் மீதுள்ள பெரும் பொறாமையும் சேரும்போது பாரதத்தின் நிலை பாதுகாப்பானதாக இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இஸ்லாமிய தீவிரவாதிகளை பொறுத்தவரை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு பிறகு அவர்களுக்கு மிகப்பெரிய பகைமை இந்து பெரும்பான்மை கொண்ட பாரதத்தின் மீதுதான் என்று சொல்ல முடியும். ஆகையால் பாரதத்திற்கு எதிராக தீவிரவாதிகள் இருப்பது ஆச்சரியமில்லை. ஆனால் இவ்வளவு பெரிய அளவில் இவ்வளவு பயங்கரவாதிகள், அதிலும் கல்வி கற்ற பயங்கரவாதிகள் இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்ய முடிந்ததுதான் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விஷயமாக உள்ளது. எப்படியாயினும் அந்த கைது மற்றும் பிற நடவடிக்கைகள் எல்லாம் கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஓரிரு மிக முக்கியமான விஷயங்களை இங்கு பார்க்கலாம். முதலாவதாக, அது நவம்பர் 14 தயாரிக்கப்பட்ட திட்டமாகும். நவம்பர் 14 பாரதம் முழுவதும் ஒரு பெரிய தீவிரவாத தாக்குதல் அல்லது ஒரு தொடர் தாக்குதல்களை நடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்தனர். 32 லாரிகளில் 32 நகரங்களில் குண்டு வெடிக்க செய்வது அவர்களின் நோக்கமாக இருந்துள்ளது. இப்போது டெல்லியில் அந்த மருத்துவர்களிடமிருந்து பிடிபட்டது 3000 கிலோ மூலப்பொருட்கள் மற்றும் பிற விஷயங்களாகும். சாந்தினி சவுக்கில் வெடித்த காரில் மட்டும் 80 கிலோ இருந்தது என்று கூறப்படுகிறது. எனவே உண்மையில் ஒவ்வொரு நகரத்திலும் ஒரு வெடிப்பு நடத்த வேண்டுமென்றால் 32 லாரிகளில் இவ்வளவு வெடிபொருட்களை நிரப்பிவிட்டு அது அங்கு சென்று வெடிப்பது என்பதுதான் அவர்களின் திட்டமாக இருந்துள்ளது. விரக்தியின் காரணமாகத்தான் டாக்டர் உமர் என்பவன் அதை சாந்தினி சவுக்கில் வெடிக்க வைத்துள்ளான் என்று சொல்லப்படுகிறது. என்னவானாலும் பாரதத்திற்கு எதிராக அவர்கள் நவம்பர் 14 ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் நவம்பர் 14 தேதியைத்தான் அந்த பெரிய வெடிப்பு தொடருக்கு திட்டமிட்டிருந்தார்கள் என்று புலனாய்வு அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
உண்மையில் அந்த நகரங்களில் டெல்லி, லக்னோ மட்டுமல்ல, அயோத்தியும் காசியும் இருந்துள்ளன என்று கூறப்படுகிறது. மேலும் கும்பமேளா நேரத்தில் இதே போன்ற ஒரு வெடிப்பிற்கு அவர்கள் திட்டமிட்டிருந்தனர் என்றும், ஆனால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்டபோது அங்கு அதற்கு வாய்ப்பில்லை என்று புரிந்து கொண்டதால் அல்லது தயாரெடுப்பில் அவர்களுக்கு இருந்த குறைபாடு காரணமாக அவர்கள் அதை விட்டுவிட்டனர் என்றும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது தகவல், ஹரியானாவில் படிக்கும் சில மருத்துவ மாணவர்களால் மட்டும் செய்ய முடிந்த அளவிற்கான ஒரு சிறிய விஷயம் அல்ல இப்போது நடந்துள்ளது. அவர்களுக்கு நிச்சயமாக சர்வதேச தொடர்புகள் உள்ளன, அதேபோல் உள்ளூர் ஆதரவும் உள்ளது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சர்வதேச தொடர்புகளுக்குள் நாம் எதிர்பார்த்தபடி பாகிஸ்தானை ஒரு முக்கிய பங்களிப்பாளராக விசாரணை முன்னேற்றம் தெளிந்து வருகிறது. ஏனெனில் பாகிஸ்தானும் ISIயும் எப்போதும் ஜெய்ஷே முகமதை தான் பயன்படுத்துகின்றன. ஜெய்ஷே முகமதின் ஹாஃபிஸ் சையதுக்கும் இந்த காஷ்மீரி மருத்துவர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு இப்போது தெளிவாகி வருகிறது. அது மட்டுமல்ல, லக்னோவைச் சேர்ந்த அந்த பெண் மருத்துவர் பயங்கரவாதிக்கும் ஹஃபீஸ் சையத்தின் குடும்பத்துக்கும் நெருக்கமான தொடர்பு உள்ளதென்ற விவரம் இப்போது வெளியாகிறது. ஆகையால் நிச்சயமாக பாகிஸ்தான் இந்த கொடுஞ்செயலுக்கான திட்டத்தில் இருந்துள்ளது. ஆனால் பாகிஸ்தான் மட்டும்தானா என்றால் பாகிஸ்தான் மட்டும் அல்ல, கத்தார் மற்றும் துருக்கியும் இதன் பின்னால் உள்ளன. கத்தாரிலிருந்து இந்த மருத்துவ மாணவர்களுக்கு உதவித்தொகை மற்றும் பிற வடிவங்களில் பணம் வந்ததாகவும் இப்போது தகவல் வெளியாகிறது. வரும் நாட்களில் அது உறுதி செய்யப்பட்ட பிறகு அது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படும். ஆனால் நாம் முன்பே சொன்னது போல் இது ஒரு சிறிய நெட்வொர்க் அல்ல, பிராந்திய அளவில் அவர்களுக்கு பெரும் ஆதரவு நிச்சயம் கிடைத்திருக்கிறது. ஏனெனில் அவ்வளவு மூலப்பொருட்களும் குண்டு தயாரிக்க தேவையான உபகரணங்களும் டெட்டனேட்டர்களும் AK-57 துப்பாக்கிகளும் கூட கிடைத்ததாக கூறப்படுகிறது. அவை அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் காஷ்மீரிலிருந்து அதை கொண்டு வர மாட்டார்கள். அவர்களுக்கு உள்ளூரிலேயே அது கிடைத்திருக்கவும் வாய்ப்புள்ளது. உள்ளூரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இவ்வளவு ஆயுதங்களையும் அதேபோல் மூலப்பொருட்கள் மற்றும் குண்டு தயாரிக்க தேவையான பொருட்களையும் அவர்கள் சேமித்திருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு வெளிநாட்டு ஆதரவோடு உள்ளூர் ஆதரவும் நிச்சயம் இருந்துள்ளது என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது விஷயத்தை கேட்கும்போது ஒருவேளை பலருக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. நாட்டின் தலைநகரில் நடந்த குண்டுவெடிப்பு மக்களிடையே பெரிய கவலையை உருவாக்கியுள்ளது. ஆனாலும் பாதுகாப்பு அமைப்புகளை பொறுத்தவரை இது ஒரு பெரிய வெற்றியாகும். ஏனெனில் உலகில் எங்கும் எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பின் வரலாற்றிலும் இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தை கடைசி நிமிடத்தில் தடுத்து நிறுத்தியது குறித்து எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இது மிகவும் துல்லியமாக விசாரணை அமைப்புகளால் அவர்களை பின்தொடரவும் அவர்கள் எதையேனும் செய்வதற்கு முன்பே ஆதாரங்களுடன் கைது செய்யவும் முடிந்தது என்பது ஒரு பெரிய சாதனைதான். அதற்காக நாம் அவர்களுக்கு சல்யூட் செய்ய வேண்டும். இரண்டாவது விஷயம், அந்த வெடிப்பில் இருந்துள்ள டாக்டர் உமர் அவனால் திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்பதால் அவனுக்கு ஏற்பட்ட மனச்சோர்வு காரணமாக அவனையும் பிடித்து விடுவார்கள், வெடிபொருட்களையும் பறிமுதல் செய்து விடுவார்கள் என்று தெரிந்து கொண்டுதான் அவனை அவனே வெடிக்க வைத்துள்ளான். அதுதான் நடந்துள்ளதை தவிர அந்த வெடிப்பு அவர்களுடைய திட்டத்தின்படி வெடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது.
காரணம், அந்த திட்டம் நடக்க வேண்டியது நவம்பர் 14ஆம் தேதியாக இருந்துள்ளது. ஆகையால் பாதுகாப்பு அமைப்புகளை பொறுத்தவரை இது ஒரு பெரிய வெற்றிதான். அவ்வளவு மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் குண்டுகள் அவ்வளவு இடங்களில் 32 நகரங்கள் என்று சொல்லும்போது அங்கெல்லாம் ஒவ்வொரு வெடிப்பும் ஏற்பட்டால் அது நாட்டில் எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தியிருக்கும். நாடே ஒரு போர்க்களமாகத்தான் மாறியிருக்கும். உண்மையில் இரண்டு நாடுகளுக்கிடையே நடக்கும் போரை விட பயங்கரமான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கியிருக்கும். அதை உருவாக்குவதே அந்த பயங்கரவாதிகள் மற்றும் தேச விரோத சக்திகளின் நோக்கம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கிடையில் அகமதாபாத்திலிருந்து கைது செய்யப்பட்ட ஒருவன் டாக்டர் அகமது முகமது சயீத் என்ற பயங்கரவாதி ஆவான். வயது 32 மட்டுமே ஆன அவன் ஹைதராபாத்தை சேர்ந்த ராஜேந்திர நகரவாசி ஆவான். சீனாவில் சென்று MBBS படித்த போதிலும் அந்த வேலைக்கு செல்லாமல் அவன் ஷவர்மா விற்பனை செய்து கொண்டிருந்துள்ளான். அவனும் இரண்டு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்ந்து ஆமணக்கு விதையில் இருந்து ரைசின் என்ற விஷவாயுவை தயாரிக்க தேவையான பொருட்களை பிரித்தெடுத்துள்ளார்கள். அந்த விஷவாயுவின் விளைவு பற்றி பொதுமக்களுக்கு அந்த அளவு புரிதல் உள்ளதா என்று தெரியவில்லை. 2018 ஜெர்மனியில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இதே ரைசினை பயன்படுத்தி ஒரு தாக்குதலுக்கு முயற்சித்தார்கள். ஆனால் தாக்குதல் நடக்கும் முன்பே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு இப்போதுதான் ரைசின் தாக்குதல் பற்றி உலகம் கேள்விப்படுகிறது. எவ்வளவு பயங்கரமான திட்டமிடல் நடந்துள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதத்தில் தொடங்கி ஒரு நகரத்தின் குடிநீர் விநியோகத்தில் வரை இதேபோன்ற விஷப்பொருட்களை கலக்குவது அவர்களின் திட்டம் என்று கூறப்படுகிறது. உணவுப் பொருட்களில் விஷமாக கலந்து கொடுக்கவும் விஷவாயுவாகவும் பயன்படுத்தப்பட முடிந்ததாகும் இந்த ரைசின். அப்படியாகும்போது ஒருவேளை இந்த தாக்குதல் தடுக்கப்படாமல் இருந்திருந்தால் பல்லாயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். உண்மையில் டெல்லி குண்டுவெடிப்பு திட்டத்தைப் போலவே அதைவிட கடுமையான மற்றொரு திட்டமிடலை குஜராத்தின் ஆன்டி டெரர் ஸ்குவாட் தடுத்துள்ளது. அதையும் இதனோடு இணைத்து பார்க்கத்தான் வேண்டும். இவை அனைத்தின் பின்னணியிலும் உள்ள நோக்கம் ஒன்றுதான். அதேபோல் இவை அனைத்திற்கும் பின்னால் உள்ள மூளை மையமும் ஒருவேளை ஜெய்ஷே முகமதாகத்தான் இருக்க வேண்டும். பாரதத்தில் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தானை மையமாக கொண்டுள்ள ஜெய்ஷே முகமது மற்றும் ஹஃபீஸ் சையத் போன்றவர்கள்தான் இவை அனைத்தின் பின்னால் இருப்பார்கள் என்று வரும் விசாரணைகளில் தெரிய வரும் என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் இப்போது பிடிக்கப்பட்ட இந்த பயங்கரவாதிகள் அனைவரும் ஒருவேளை விரைவில் ஜாமீனில் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அது பெரும்பாலானவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அதற்கு மிக அதிக வாய்ப்புள்ள ஒரு நாடாகும் நமது இந்தியா. ஏனென்றால் நமது சட்ட முறைமை அப்படித்தான் உள்ளது. சிந்தித்து பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் தேச விரோத செயல்பாடு, தேச விரோத பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட எத்தனை பேர் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள்? 10க்கும் குறைவான தேச விரோதிகள், பயங்கரவாதிகள் மட்டுமே தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள். அதில் மும்பை பயங்கரவாத தாக்குதலின் பின்னால் செயல்பட்டவனான யாகூப் மேமன் உள்ளான். 26/11 மும்பை குண்டுவெடிப்புகளில் ஈடுபட்ட பாகிஸ்தானி அஜ்மல் கசாப் உள்ளான். மற்றொருவன் 2001 நடந்த நாடாளுமன்ற பின்னால் செயல்பட்ட அப்சல் குருவாவான். அந்த அப்சல் குருவிற்காக, அந்த யாக்கூப் மேமனிற்காக, அந்த அஜ்மல் கசாப்பிற்காக வேலை செய்தவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கும் கூட ஏராளமான மக்கள் இருக்கும் நாடாக உள்ளது இந்திய தேசம்.
பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்குள் ஊடுருவி இந்திய அப்பாவி மக்களை கூட்டம் கூட்டமாக சுட்டுக் கொன்ற அப்சல் குரு மற்றும் அஜ்மல் கசாப்பிற்காக பிரார்த்தனை நடத்திய ஒரு மசூதி இந்த இந்திய திருநாட்டில் உள்ளதென்று சொன்னால் எத்தனை பேரால் நம்ப முடிகிறது? ஆனால் அது ஒரு உண்மையாகும். அதேபோல் யாகூப் மேமனின் இறுதிச் சடங்கின் போது இருந்த ஆதரவை பார்த்தால் அவன் ஏதோ இந்திய நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ஒரு வீர ஜவான் போல் தோன்றும். ஆயிரக்கணக்கானவர்கள் அவனது இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றார்கள். அப்சல் குருவின் விஷயத்தில் இப்போதும் கூட டெல்லியின் JNUவில் உயரும் முழக்கங்கள் அப்சல் குருவை புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நாடாக உள்ளது நமது இந்தியா. இவை அனைத்தும் இங்கு சுதந்திரத்தின் பெயராலேயே நடக்கின்றன. இந்த நாட்டில் தேச விரோத செயல்பாடு நடத்துபவர்களுக்கு பெருமளவில் பாதுகாப்பு கிடைக்கிறது. சட்டத்தில் இருக்கும் சில ஓட்டைகளை பயன்படுத்தி அவர்கள் தப்பிக்கிறார்கள். அதற்கு வக்கீல்களின் பெரும் உதவி கிடைக்கிறது. கவனித்து பாருங்கள், இப்போது கைது செய்யப்பட்டுள்ள நபர்களை பற்றி அவர்கள் ஒசாமா பின் லாடனை விட பெரிய தீவிரவாதிகள் என்று ஊடகங்கள் சொல்கின்றன. ஆனால் இந்த வழக்கு நீதிமன்றத்தை அடையும் போது பாருங்கள், வக்கீல்களின் பெரும் படைகள் அவர்களுக்காக வாதிட நீதிமன்றங்களுக்கு செல்வார்கள். அங்கு அந்த வக்கீல்கள் உண்மையில் அவர்கள் என்ன தவறு செய்தார்கள், அவர்கள் சொல்வது போல் கொஞ்சம் வெடிபொருட்களை சேகரித்தார்கள், அங்குமெங்கும் வைத்திருந்தார்கள், அவ்வளவுதான். அதை வைத்து அவர்கள் ஏதோ திட்டமிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது நிறைவேறவில்லை. அவர்கள் யாரையும் கொல்லவில்லை என்ற ஒரே நபர் உமர் மட்டும்தான். ஆனால் அவனும் அந்த வெடிப்பில் வெடித்து விட்டான். கைதான யாரும் யாரையும் நேரடியாக கொல்லவில்லை. அதனால் இவர்கள் யாரும் உண்மையில் கொலைகாரர்கள் அல்ல என்று சொல்வார்கள் அவரை ஆதரிக்கும் வக்கீல்கள். அவர்கள் மிகவும் கல்வி கற்ற இளைஞர்கள், மருத்துவர்கள், நாளை சமுதாயத்திற்கு தேவையானவர்கள். அவர்கள் இந்த நாட்டிற்கு மிகவும் தேவையானவர்கள். அவர்கள் ஒரு தவறு செய்து விட்டார்கள், ஆனால் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று இந்த கொடியவர்களுக்காக வாதாடுவார்கள் வக்கீல்கள் சிலர். அப்படியாகும்போது தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதை சொல்ல முடியாது. வக்கீல்கள் சொல்லிவிட்டாலும் தேசத்தின் பாதுகாப்பு தொடர்பான விஷயத்தில் நீதிமன்றம் சரியான தீர்ப்பையே கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்திய சட்டத்தில் சில விஷயங்கள் மிகவும் தளர்வாக இருப்பதால் பல நேரங்களில் குற்றவாளிகள் சலுகைகளை பெற்று விடுகிறார்கள். எனவே நமது சட்ட முறைமையில் இதற்கு திட்டவட்டமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய காலம் கடந்திருக்கிறது. மக்களை மத வெறியர்களாக மாற்றும் கல்வி முறை தடை செய்யப்பட வேண்டிய நேரம் தாண்டியிருக்கிறது. இங்கே ஏழைகள் வறுமை மற்றும் வாழ்க்கை நடத்த முடியாமல் தான் இளைஞர்கள் தீவிரவாதத்திற்கு திரும்புகிறார்கள் என்ற கோட்பாடு நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வந்தது. அருந்ததி ராய் உள்ளிட்டவர்கள் சமூகத்தில் இவர்களை ஒதுக்கி வைக்கிறார்கள், அதனால் தான் அவர்கள் தீவிரவாதத்திற்கு திரும்புகிறார்கள் என்று சொல்லித் தெரிந்தார்கள். இப்போது பிடிபட்டுள்ள காஷ்மீரி மருத்துவர்களை யார் எங்கே ஒதுக்கி வைத்தார்கள்? காஷ்மீரில் இருந்த அனைத்து இந்து பண்டிதர்களையும் அங்கிருந்து விரட்டி அடித்த பிறகு முஸ்லிம்கள் மட்டுமே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நீண்ட காலமாக இருந்து வருகிறார்கள். அங்கு மிகவும் வசதியாக வாழ்பவர்கள் தான் அவர்கள் அனைவரும். அதில் ஒரு மருத்துவரின் மாத வருமானம் 4 லட்சம் ரூபாய் என்று கடந்த காலங்களில் ஒரு தேசிய ஊடகம் ரிப்போர்ட் செய்தது.
அப்படி இருக்க அவர்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளது? ஏன் தீவிரவாதிகளாக மாறுகிறார்கள்? அவர்கள் ஒரு இந்து பெரும்பான்மையுள்ள ஹரியானாவின் ஒரு நகரத்தில் 70 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள அல்ஃபலாஹ் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள். அந்த அல்ஃபலாஹ் பல்கலைக்கழகத்தில் அவர்களுடன் படித்த ஒரு பெண் மருத்துவர் இந்த காஷ்மீரி இளைஞர்கள் அனைவரின் மனோபாவமும் ஒரே மாதிரியானதுதான் என்று ஊடகங்களிடம் சொல்லியுள்ளார். அவர்கள் புர்ஹான் வானிக்காக பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் பாகிஸ்தான் சிந்தாபாத் என்று கோஷமிடுவதை நான் கேட்டிருக்கின்றேன். பாகிஸ்தானுடனான கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இந்திய இராணுவத்திற்கு எதிராக அவர்கள் தொடர்ச்சியாக பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். அதாவது டெல்லிக்கு அருகிலுள்ள ஹரியானா மாநிலத்திற்குள் ஒரு பல்கலைக்கழகத்தில் தான் இந்த விஷயங்கள் நடக்கின்றன என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்து அவர்கள் அதை தவறாக பயன்படுத்தி இறுதியில் கைது செய்யப்பட்ட பிறகும் அவர்களை காப்பாற்றுவதற்காக வக்கீல்களின் ஒரு பெரிய படை அவர்களுக்கு பின்னால் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் எப்படி தீவிரவாதிகளை தடுக்க முடியும்? அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், தனிமைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்பவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், மொத்தத்தில் தீர்த்து கட்ட வேண்டும் தீவிரவாதிகளை. அரசின் கொள்கை அதுவாக இருந்தால் மட்டுமே தீவிரவாதத்தை தடுக்க முடியும். துரதிருஷ்டவசமாக நமது நாட்டில் அப்படி ஒரு முறைமை இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். இப்போது இந்த பிரச்சனை ஏற்பட்டதால் தான் அல்ஃபலாஹ் பல்கலைக்கழகம் தேசிய அளவில் கவனத்தை பெற்றுள்ளது. இல்லையென்றால் அந்த பல்கலைக்கழகத்தில் இவ்வளவு காலமாக நடந்த தீவிரமயமாக்கல் திட்டங்கள் அனைத்தும் அப்படியே தொடர்ந்து நடந்திருக்கும். மத தீவிரவாத நடவடிக்கைகள் அப்படியே நடந்திருக்கும். ஒரு தேசிய ஊடகம் அதன் உட்புற காட்சிகளை வெளிப்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானிலோ அல்லது பாகிஸ்தானில் உள்ள ஹபீஸ் சையத்தின் தீவிரவாத மையங்களைப் போலவோ அதில் சில இடங்கள் இருப்பதை காண முடிகிறது. இந்த நாட்டின் மத சுதந்திரம், தனிநபர் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தின் மறைவில் தான் இதுபோன்ற வசதிகள் அவர்களுக்கு கிடைக்கின்றன. அந்த வசதியை பயன்படுத்தித்தான் அவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள், தேச விரோத செயல்களை நடத்துகிறார்கள். அதனால் அந்த மறைவை பயன்படுத்தி தீவிரவாதிகள் இத்தகைய தேச விரோத செயல்பாடுகளை நடத்தாமல் இருக்கும் பொறுப்பையும் அதே சட்ட முறைமை உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் சாதாரண மக்களின் உயிர் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பது நமது ஆட்சி அமைப்பும் முறைமைகளும் தான். நாம் அனைவருமே பாகிஸ்தானை பற்றி அதிக அளவில் பேசுகிறோம். பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது என்பது உலகம் அறிந்த விஷயம்தான். ஆனால் பாகிஸ்தான் ஒரு தனி நாடாகும், இந்தியாவின் எதிரி நாடாகவும் உள்ளது. அதனால் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் என்பது தெரிந்த விஷயம்தான். அதே நேரம் பாகிஸ்தான் என்பது ஒரு மனோபாவமாகவே மாறிவிட்டுள்ளது இங்குள்ள சில முட்டாள்களை பொறுத்தவரை. இந்தியாவிற்குள் பாகிஸ்தானின் அந்த மனோபாவத்தை அப்படியே ஏற்று நடக்கும், அதை கொண்டாடும் தீவுகள் ஆங்காங்கே இருக்கின்றன. அந்த பாகிஸ்தான் தீவுகளில் இருந்துதான் இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் பிறக்கிறார்கள். அவர்கள்தான் நாட்டில் பெரிய சிக்கல்களை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது பிசிக்கலாக இப்படி அம்மோனியம் நைட்ரேட் அல்லது ரைசின் தயாரித்து மட்டுமல்ல, நமது சோசியல் மீடியாக்களிலும் அப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். அவர்கள் சமூக ஊடகங்களில் இப்போது நடந்த குண்டுவெடிப்பு மற்றும் திட்டமிடலை பெருமளவில் இதை மறைமுகமாக ஒப்புக்கொண்டும் மறைமுகமாக ஆதரித்தும் பதிவிட்டுள்ளார்கள்.
மோடியையும் அமித்ஷாவையும் குறை கூறிக்கொண்டு இதை மொத்தத்தில் ஒரு இயல்பான நிலைக்கு கொண்டு வர பெருமுயற்சிகள் இங்கு நடக்கின்றன. மோடியும் அமித்ஷாவும் அதானியும் குற்றவாளிகள் என்று சொல்லும் அளவிற்கு கூட கேவலமான அரசியல்வாதிகள் உள்ள நாடாகும் இந்த நாடு. உண்மையை சொன்னால் தீவிரவாதிகளை விட சிறிதும் குறைந்ததல்ல இந்த பாகிஸ்தான் விதைகளின் மனோபாவம். இவற்றை எதிர்கொள்ள நமது ஆட்சி அமைப்பும் நமது சட்ட முறைமையும் இந்த நாட்டின் சாதாரண மக்களும் முன்வர வேண்டியது அவசியமாக மாறியிருக்கிறது. ஜெய்ஹிந்த்.